ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. கரூர்ல நடக்கக்கூடாத நிகழ்வு கடந்த சனிக்கிழமை நடந்ததற்கு பிறகு நேற்று தவெக தலைவர் விஜய் வீடியோ வெளியிட்டாரு. அதாவது மன்னிப்பு கேட்க மனமில்லாத ஒரு மனிதனாக, வருத்தம் தெரிவிக்கிறதுக்கு முடியாத ஒரு தலைவராக அவர் ஒரு வீடியோ வெளியிட்டாரு. வீடியோல எந்த விதமான பொருளும் இல்லை. ஒரு முன்கூட்டியே தயாரித்த ஒரு உரையை சினிமா நடிப்போடு சேர்த்து பிரசன்ட் பண்ணியிருந்த மாதிரி தான் இருந்தது. அதை பார்த்தோம், நேற்று அதை பற்றியும் பேசியிருக்கிறோம். அதற்கு பிறகு அதிகாரிகள் தரப்பிலிருந்து அங்க நடந்த நிகழ்வுகளை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக வீடியோக்களோட ஒரு பிரசன்டேஷன் கொடுத்தாங்க. உள்துறை செயலர் அமுதா அவர்களும் ADGP Davidson ஆசீர்வாதமும் அந்த பிரசன்டேஷனை கொடுத்திருந்தாங்க. பல கேள்விகள், அரசின் மீது வரக்கூடிய குற்றச்சாட்டுகள், இதையெல்லாம் அவர்கள் விளக்கி இருந்தார்கள். அரசியல்வாதிகள் தானே, அமைச்சர்கள் தானே பதில் சொல்லணும், அதிகாரிகள் ஏன் பதில் சொல்றாங்கன்னு பொறுக்க முடியாத மனிதர்கள் அதுக்கும் ஒரு விமர்சனம் வச்சாங்க. அதுல பல கேள்விகளுக்கு அதிகாரிகள் தரப்புல இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த செய்தியே அவங்க பிரசன்டேஷனே பல செய்திகளுக்கு விடை கொடுத்திருந்தது. அதற்கும் பிறகு இன்று முன்னாள் அமைச்சர், இப்போது சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி செய்தியாளர்களை சந்திச்சிருக்கிறாரு. அது அவர் மீது அவங்க வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கும் பதில் சொல்லியிருக்கிறாரு. அரசாங்கத்தின் மீது அவர்கள் எழுப்பி இருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் பதில் சொல்லியிருக்கிறாரு. பட் எல்லைகள் குறுகியது. ஆணையத்தின் விசாரணைக்கு ஊறு விளைவிக்கும் விதமாக எதுவும் பேசாம இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் இயக்கத்தினுடைய கடமை என்ன அப்படிங்கிறத டிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு. அதுதான் அந்த அந்த அவருடைய செய்தியாளர் சந்திப்புல ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த கிரௌடு அவருக்கு விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம் மிகப்பெரிய அளவிலான கூட்டம் அப்படின்னு ஒரு இமேஜை உருவாக்குவதற்காக அவங்க எடுத்த முயற்சிகள் தான் இப்படி இந்த நிகழ்வுக்கு முதன்மையான காரணம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பொதுமக்கள் மத்தியிலிருந்து எல்லாருக்கும் வருது. ஆனா அது கட்டுக்கடங்காத ஆதரவு கூட்டமா அப்படின்னு கேட்கும்போது அவர் கட்டுக்கடங்காத கூட்டத்தால இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கல, அது கட்டுப்பாடற்ற கூட்டமாக இருக்கிறதுனால நடக்குது அப்படின்னு அவர் பதில் சொல்லியிருக்கிறார். கட்டுக்கடங்காத கூட்டம் இல்ல, அது கட்டுப்பாடற்ற கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு அரசியல் இயக்கம் தன்னுடைய கடமையை செய்யாம இருந்ததுனால நடந்த நிகழ்வு அது அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் மீதான குற்றச்சாட்டுகள் பற்றியும் அவர் பதில் சொல்றாரு. இந்த நிகழ்வு தொடர்பாக அவர் எல்லா அரசியல் கட்சிகள், இயக்கங்கள் எல்லாரும் வேறுபாடு பார்க்காம எல்லாரும் ஒன்று கூடி உதவி செய்தாங்க, அதற்காக அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அதுல கன்சல்டேட் பண்றாரு. இந்த துயர சம்பவத்துல உயிரிழந்தவர்கள் 41 பேரு, அதுல 31 பேர் கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அந்த 31 பேர் ஒரு 27 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாரு. 27 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் 31 பேர்னா ஒரே குடும்பத்துல 2 3 அப்படின்னு அதுல சில குடும்பங்கள்ல 2 பேர் அல்லது குறைந்தபட்சம் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் சில குடும்பங்கள்ல பலியாகி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அதுல அவர் சொன்னதுல இருந்து தெரியுது. இதுல 1.5 வயது குழந்தை, 3 வயது குழந்தை, 5 வயது குழந்தைகளிலும் அடக்கம் அப்படின்னு சொல்றாரு. இடம் தொடர்பான இது வந்து அந்த செய்தியை பற்றிய அங்கு நடந்த நிகழ்வை கன்சால்டேட் பண்ணி சொன்னது. அதுக்கப்புறம் அவர் அவங்க மேல, அரசின் மேல வைக்கக்கூடிய, காவல்துறை மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கும் விரிவான பதில் சொல்லியிருக்கிறாரு. அவங்க வந்து லைட் ஹவுஸ் கார்னர் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த லைட் ஹவுஸ் கார்னர்ல 5000 பேர்ல இருந்து இப்ப 7000 பேர் வரைக்கும் தான் நிற்க முடியும். உழவர் சந்தை ரோடு கேட்டாங்க, அதுல 3000ல இருந்து 5000 பேர் வரைக்கும் தான் நிற்க முடியும். இந்த ரெண்டு இடத்தையும் விட கூடுதலாக மக்கள் கூடும் திறன் கொண்ட வேலுசாமி புறத்துலதான் கொடுத்திருக்கிறாங்க. எவ்வளவு கூட்டம் வருங்கிறத கட்சி தான் சொல்லணும். அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு அந்த கூட்டம் வரலன்னா அவங்க தான் அதை வேண்டாம்னு சொல்லிட்டு மாற்று நிலத்தை சொல்லணும். கரூரை பொறுத்த வரைக்கும் எங்கெங்க அரசியல் கூட்டங்கள் நடத்தலாம் என்பது பற்றி நாங்க மீட்டிங் போட்டு ஒண்ணு முடிவு பண்ணியிருக்கோம், அதன்படிதான் இது நடக்குது அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் அவங்க கேட்டது மீண்டும் என்ன சந்தேகம் வருதுன்னா, அவங்க கேட்ட இடங்கள் இதை விட குறைவான மக்கள் கூடும் இடங்களாகத்தான் இருக்கும் என்றால், அப்போ அந்த குறைவான இடம் உள்ள இடத்துல கூட்டத்துக்கு பெர்மிஷன் வாங்கிட்டு இவங்களே கூட்டத்துக்கு ஏற்பாடும் பண்ணிட்டு அதிகமான அளவுல மக்களையும் திரட்டி அந்த இடத்துல நெருக்கி அடிச்சுட்டு மக்கள் வந்து பயங்கரமா கூடியிருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக, அதன் மூலமாக மீதி இடங்கள்ல தங்களுக்கு மாபெரும் செல்வாக்கு இருப்பதாக காட்டிக்கொள்வதற்காக அந்த முயற்சியை எடுக்கிறாங்களோ அப்படின்னு நினைக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு இன்னும் ஒரு 3-4 கூட்டத்துக்காவது அது குண்டூசியால உடைக்கப்படாத பலூனாக போயிருக்கும். அந்த வாரத்துல ஒரு நாள் கேம்பெயின் கண்டினியூஸா எடப்பாடி பழனிசாமி போவது போல கண்டினியூஸா போகாம வாரத்துக்கு ஒரு நாள் போயிட்டு திரும்ப அவ்வளவு தூரம் திரும்பி வந்துட்டு திரும்ப அங்க போறது அப்படிங்கிற பிராக்டிஸ் ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, எல்லா இடங்களுக்கும் ஒரே கூட்டம் தான் வரணும். அங்க லோக்கல் கூட்டம் ஒரு 10% 20% வரும், மீதி ஒரு 30% 40% அல்லது 50% எல்லா இடங்களுக்கும் வரக்கூடியது, 50% தான் அங்க இருக்க கூட்டம் அப்படின்னு ஆர்கனைஸ் பண்றதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு பிளானே வச்சிருக்கிறாங்களோ, வாரத்துல ஒரு நாள் பிளான் வச்சிருக்காங்களோங்கிற சந்தேகத்தை அவங்களுடைய முயற்சி வந்து வெளிப்படுத்துகிறது. செந்தில் பாலாஜி அதை பற்றி சொல்லல. ஆனா அவர் வந்து எவ்வளவு கூட்டம் வருங்கிறத எதிர்பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இடத்தை சூஸ் பண்ண வேண்டியது அரசியல் கட்சிகளுடைய கடமை அப்படின்னு அதை சொல்லியிருக்கிறாரு. அடிப்படையில குடிநீர் வசதிகள், உணவு, பிஸ்கட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு கொடுத்து கூட்டத்தை வந்து பசி இல்லாமல் தாகம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியதும் கட்சியோட கடமைதான், அதையும் அவங்க செய்ய தவறிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. கூட்டம் குறிப்பிட்ட நேரத்துல தொடங்கப்படாததும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த முக்கியமான கான்ட்ரோவர்சிஸ் உள்ள ஏரியா, செருப்பு வீசப்பட்டது. அந்த செருப்பு வீசுவது செந்தில் பாலாஜி தொடர்பாக அவர் பேச ஆரம்பிச்ச உடனே தான் வீசப்பட்டதுன்னு ஒரு நேரேட்டிவை சிலர் முன்வைக்கிறாங்க. அது வந்து முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி பச்சை பொய் அப்படிங்கிறத அவருடைய காணொலி மீண்டும் அவர் போட்டு அதை மீடியா முன்னாலே எக்ஸ்போஸ் பண்றாரு. மின்சாரம் தடைப்பட்டதாக சொன்னதும் பொய் அப்படிங்கிறத சொல்றாரு. செருப்பு வீச்சு எப்ப நடந்தது அப்படிங்கிறத சொல்றாரு. முதல் செருப்பு 6வது நிமிடத்துல வீசப்பட்டது. விஜய் பேச வாங்க மேல ஏறி பேச தொடங்கி 6வது நிமிடத்துல வீசப்பட்டது. செந்தில் பாலாஜியை பத்தி அவர் பாட்டு பாடியது 16வது நிமிடத்துல அப்படின்னு. செருப்பு வந்ததுக்கு அப்புறம் 10 நிமிடம் கழிச்சுதான் செந்தில் பாலாஜியை பத்தி அவர் பாடுறாரு. அதனால செந்தில் பாலாஜியை பத்தி பாடினாரு, அதனால செருப்பு வீசினாங்கிறது பொய். செந்தில் பாலாஜியை பத்தி பாடுவாரு அப்படின்னு எதிர்பார்த்து செருப்பு வீசினாங்கன்னு அடுத்தாப்புல ஒரு தியரி சொன்னாலும் சொல்லுவாங்க. நீங்க வந்து அவங்க சொல்லக்கூடிய பலூன் ஒன்னொன்னையும் உடைக்க உடைக்க அவங்க புதுசு புதுசாக தங்களுடைய கற்பனையிலிருந்து குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. எந்த விதமான நேர்மை உணர்ச்சியும் அவர்களுக்குள்ள இல்லை. ஜெனரேட்டர் அணைப்பு தொடர்பாகவும் நேற்று அதிகாரிகள் காட்டும் போட்ட பிரஸ் மீட்லையும் அவங்க வீடியோ போட்டாங்க. இவரும் அந்த வீடியோவை போடுறாரு. ஜெனரேட்டர் கூட்டம் நெருக்கம் தாங்க முடியாம மூச்சு விடுவதற்கு கஷ்டப்பட்ட நிலையில ஜெனரேட்டர் ரூமை உடைச்சிட்டு, அந்த ரூம்னா என்ன, தகரத்தால வச்சு தடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சிறு பகுதி, அந்த தகரத்தை எல்லாம் தகர்த்து பெயர்த்து கொண்டு ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள போய் சற்று ஆசுவாசமாக நிற்கலாம் என்று முயற்சி செய்யறாங்க. மனித இயல்பு. ஆனா அது ஜெனரேட்டர் ரூமு, இங்க வராதீங்க, பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஆபரேட்டரே தான் அதை ஆஃப் பண்ணியிருக்காரு ஆன் ரெக்வெஸ்ட் அப்படிங்கிறது தெரியுது. அதுவும் வீடியோவோட சேர்த்து அந்த அந்த கிளிப்பிங்ஸை போட்டுட்டு செந்தில் பாலாஜி விளக்கம் சொல்றாரு. அதுக்கப்புறம் இன்னொரு அபாண்டமான குற்றச்சாட்டுக்கு அவர் விளக்கம் சொல்லியிருக்கிறாரு. கத்தியால கிழிச்சாங்க, ஸ்ப்ரே யூஸ் பண்ணி தான் மயக்கம் அடைய வச்சாங்க அப்படின்லாம் ஒரு பெரிய கும்பல், சமூக விரோத கும்பல் அல்லது திமுக அனுப்பி இருக்கக்கூடிய ஒரு கும்பல் அங்க வந்து இவ்வளவும் செய்தது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். அதையும் அவரு காலி பண்ணிட்டாரு. கூட்ட நெரிசல் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் 500 மீட்டருக்கு முன்னால ஷட்டர் போட்டுட்டு விளக்கெல்லாம் அணைச்சிட்டு அவர் முகம் காட்டாமல் இருந்ததுதான். கடைசி அரை கிலோமீட்டர்ல மக்கள் எல்லாரும் நிற்கும் போது அவர் அங்க முகம் காட்ட தொடங்கிட்டு அவங்க கிட்ட பைப்ஸ் கையை காட்டிட்டே வந்திருந்தாருன்னா அந்த வழியில பார்த்தவங்க எல்லாரும் அங்கேயே கலைஞ்சிருப்பாங்க. அவரு வண்டி போகுது, 5 நிமிஷத்துக்குள்ள அவர் அந்த 500 மீட்டர் தாண்டறதுக்குள்ள நாமும் அவரோட போயிட்டோம்னா அவர் பார்க்கலாம், பேச்சை கேட்கலாம் அப்படின்னு அவர் கூட்டம் சேர்க்கும் உத்தியாக அவர் வந்து உள்ளே போய் உட்கார்ந்துட்டு விளக்கையும் அணைத்து விட்டார் அப்படிங்கிறது அவங்களுடைய பிரச்சனை. அவங்க இந்த இஷ்யூக்கு மெயின் காரணியாக அதுதான் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா அதுக்கு பொறுப்பேற்கிறது தானே ஒரு தலைவருக்கு அழகு. அதை விட்டுட்டு பழிய அரசு மேல திசை திருப்புறத எப்படி மக்கள் ஏத்துக்குவாங்க? ஏத்துக்கவே மாட்டாங்க. அரசாங்கம் செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் சரியா செஞ்சிருக்கு, அரசியல் இயக்கம் செய்ய வேண்டியதை சரியா செய்யல அப்படின்னு சொல்றாரு. அதோட இன்னொரு முக்கியமான செய்தி அதுக்குள்ள என்ன இருக்குன்னா, அவர் சொல்றதுல நீங்க எப்படி வந்தீங்க சீக்கிரம் அப்படின்னு கேட்டதுக்கு, நான் இந்த டிஎம்கே ஆபீஸ்ல, பார்ட்டி ஆபீஸ்ல, டிஸ்ட்ரிக்ட் கமிட்டி ஆபீஸ்ல தான் நான் இருந்தேன். இங்கிருந்து செய்தி எனக்கு இந்த டைம்ல வந்தது. வந்த கொஞ்ச நேரத்துல அந்த அமராவதி ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அங்க எவ்வளவு தூரம், அந்த தூரம் ரொம்ப குறைவு தான், அதனால நான் போனேன். நான் போய் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் தாண்டி அதிமுகவோட கரூர் விஜயபாஸ்கர் அவர் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாரு அப்படின்னு அதையும் சொல்றாரு. நான் அங்க கரூர்ல இருக்கேன், இப்படி ஒரு செய்தி கேள்விப்படுறேன், முதலமைச்சர்கிட்ட இருந்து லோக்கல்ல இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. அப்படி வந்தால் நான் என்ன செய்யணும்? அந்த இடத்த விட்டு ஓடி போயிடணுமா? டிக்கெட் போட்டு சென்னைக்கு போயிடணுமா? அங்க இருந்து மக்கள் வந்து மக்களை நேசிக்கக்கூடிய ஒருத்தன் அங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு தானே போகணும். அப்படி போனா ஏன் சீக்கிரம் எப்படி உங்க வந்தீங்கன்னு கேட்கறது எந்த விதத்துல சரி? இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையும் நீங்க மீடியா வந்து மக்களிடத்துல எடுத்து சொல்ல வேண்டாமா? அவங்க யாராவது அர்த்தம் இல்லாத குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டே இருந்தார்கள் என்றால் உங்ககிட்ட தான் எல்லாத்துலயும் கிளிப்பிங் இருக்குல்ல, அதை போட்டு இந்த குற்றச்சாட்டுகள் அர்த்தமற்றவைன்னு நீங்க ஒரு ஸ்டோரி பண்ண வேண்டாமா? எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் அவர் கேட்கல. நீங்க இந்த உண்மைகளை எல்லாம் மக்களிடத்துல எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த செய்தியாளர் சந்திப்பை நிறைவு செய்து கொண்டார். அதுக்கப்புறம் பல இடங்கள்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே வந்து அவங்களுடைய தன்மை, அந்த கட்சியினுடைய தன்மை, கேடர்ஸினுடைய தன்மை எல்லாமே வந்து எப்படி கட்டுக்கடங்காத நிலையில இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்துது. எந்த சாதாரண மனித உணர்வுகளும் இல்லாம தலைவர் எப்படி வீடியோ போட்டிருக்கிறார் என்பதும் அவங்களுடைய தன்மையை வெளிப்படுத்துது. அதனால அது போக அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய இறுக்கமான பிடிக்குள் சிக்கிக் கொள்கிறார்கள். ஏற்கனவே முதல்ல இருந்து அவங்களுடைய ஸ்கிரிப்ட் படிதான் இவர் நடந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது பெரும்பாலான நபர்கள் அப்படித்தான் நினைச்சாங்க. நான்லாம் அப்படித்தான் நினைச்சேன். அது வந்து திமுகவுக்கு போகின்ற வாக்குகளை பிரிப்பதற்கு ஒரு நபர், பாஜகவும் அதிமுகவும் நிற்கிறது ஒரு பக்கம், இவங்க கூட்டணிக்குள்ள அந்த கூட்டணிக்குள்ள வர வேண்டியது இல்லை, இவங்க தனியாக நின்று திமுகவுக்கு போகின்ற சிறுபான்மையினர் வாக்குகளை பிரிக்கணும், குறிப்பாக கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை பிரிக்கணும். திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் திமுகவிடம் இருந்து வெளியில விலகி வந்தாங்கன்னா அது ஒரு இடம் இருக்குங்கிற நம்பிக்கையை உருவாக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பிளான்ல தான் அந்த கட்சி உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது அப்படித்தான் பேசிட்டு இருந்தேன். இது இப்போ வந்து அந்த கூட்டணிக்கே போகக்கூடிய ஒரு நிலைக்கு சிக்கி கொண்டாரோ இவர் சிக்கி கொண்டாரா, இல்ல அவங்களே தனியாக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னா வீழ்த்த முடியாது திமுக கூட்டணியை, அதனால இவரையும் உள்ள சேர்த்துட்டு வீழ்த்துவோம்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இவர்களுக்கு இப்போது ஆலோசனை வழங்குவதும் இவர்களை இயக்குவதும் பாஜக தான் அப்படிங்கிறது ரொம்ப பாஜகவினுடைய நடவடிக்கைகள்ல இருந்து வெளிப்பட தொடங்கி இருக்குது. அவங்க ரொம்ப சாஃப்டா இருக்காங்க விஜய் மேல. விஜயை விமர்சிப்பது வந்து மெய்லிறகால் விமர்சிக்கிறார்கள். திமுகவையோ போலீஸையோ விமர்சிக்கும் போது கடுமையாக விமர்சிக்கிறார்கள். உச்ச நீதிமன்ற நீதிபதியின் விசாரணை வேண்டும் என்று கோருகிறார்கள், சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கோருகிறார்கள். அதனால அவங்க ஒரு டிசைனுக்குள்ள அதை போட்டு அதை அந்த கேஸை தங்களுடைய கையில எடுத்துட்டாங்கன்னா விஜய் என்றென்றும் தனக்கு கட்டுப்பட்டவராக இருப்பார் அப்படின்னு ஒரு நிலையை உறுதி செய்யும் சூழல்ல இந்த நிகழ்வு வந்து சேர்ந்திருக்கிறதாக தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னொரு சந்தர்ப்பத்துல மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.